ஐயாவுடைய வயசு எவ்வளோ சொன்னீங்க?
66.
66 வயசு ஆச்சு.
ஆமாம்.
ஐயா வந்து ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வந்து விவசாயத்தில் ஐயா அப்பா கூட துணையாக இருந்தீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ஐயா?
நான் என்ன ஒரு 8வது படிச்சிருக்கேன் அளவு.
8th படிச்சிருக்கீங்க.
ஏ
ஓகே. 8th படிக்கும்போது அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
ஆ. அதெல்லாம் நல்லா பார்ப்போம். ஆனால் வீட்டு விட்டெல்லாம் போக மாட்டேன். ஏதாச்சும் ஒரு நாளைக்கு போவோம், அவ்வளோதான்.
ஆ.
அதோட சரி. ஆ.
மற்ற நேரங்களில் எதுவும் போகிற
எதுவும் போக மாட்டேன். தோட்டத்தை விட்டெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ.
விவசாயம், ஏர் ஓட்டுறது, இதுதான் வேலை.
ஆ.
அப்போ ஒரு 5 ஏர் இருந்ததுப்பா.
சரிங்கய்யா.
இப்போல்லாம் ஏர் ஓட்டுறதுக்கு வழி இல்லை. நம்ம கறவை மாடு தான் வச்சுக்கிறோம். <laughs> ஆமாம், ஏர் ஓட்டுறது.
கறவை மாடு தான் வச்சுருக்கீங்க. எங்கே போய் ஏர் ஓட்டுறது? இது பாக்யராஜ் ஏதோ படத்தில் ஓட்டுவானே, போய் ஒரு சைடில் காளை மாடு, இன்னொரு சைடில் வந்து கறவை மாடு, யார்றா அவன் அப்படின்னு.
அந்த மாதிரி. ஆ, அந்த மாதிரி ஏர் ஓட்டுற வேலை தான் பண்ணலாம். ஏறு வண்டி எல்லாம் ஓட்டணும்.
ஓ!
ஆ, அதுதான் நம்ம பணையுமே.
அப்போ எல்லாமே. ஓ! சினிமாக்கெல்லாம் போன காலங்கள் இருக்குங்களா ஐயா?
சினிமாக்கெல்லாம் அவ்வளோ ஜாஸ்தி போக மாட்டேன். ஏதோ போவேன்.
ஆ.
ஆனால் இருந்தாலும் ஜாஸ்தியெல்லாம் போய்க்க மாட்டேன்.
ஓ! இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா ஐயா, அந்த கொட்டகை சினிமான்னு சொல்லிட்டு மணலில் அந்த அது என்னங்க ஐயா அது?
அது வந்து நம்ம இரும்பர்லேயே இருந்தது.
ஆ.
அதுக்கு வேணா ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு போவோம்.
அது என்ன மாதிரியான கொட்டை, அது என்ன சொல்லுவாங்க?
கொட்டகை அப்படியே இந்த மூங்கில் கொட்டகை.
ஆ, அதுலேயே சினிமா போடுவாங்க.
ஆமாம், மணல் பரப்பி விட்டு போடுவோம்.
கீழே மணல்லாம். ஆ, அது நல்லா இருக்குங்களா ஐயா பார்க்குறக்கு?
அது நல்லா இருக்கு.
என்ன படங்கள் நீங்கள் ரசித்து பார்த்துருப்பீங்க அந்த காலங்களில்?
என்ன படம்? எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் தான்.
ஆ, ஆ.
அப்போல்லாம் அதுதான் வரும் நல்லா.
ஆ. ரஜினி.
அப்புறம் கடைசியில் வந்த படமெல்லாம் நான் சினிமாவுக்கு போய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு.
ஓ! இப்போ என்ன நாடகம் பார்த்துக்குவீங்கன்னு நினைக்கிறேங்க.
இப்போ இந்த டிவி நாடகம் மட்டும்தான். அதோட சரி.
அதையும் பார்த்துக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஓ! சரிங்கய்யா, நன்றிங்கய்யா.